உயிர் கொடுத்தார் என்று சொல்வார்கள். அந்த வாக்கிற்கு என்னங்க, ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல். அது மட்டும் அல்ல மன்னவா, இப்பொழுது அதை குறைத்து விட்டோம். ஒரு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம் வைத்து விட்டோம். ஏனென்றால் நம் நாட்டிற்கு வெளிநாட்டு பயணிகள் சுற்றுலா சென்று என்று பல பேர் நாட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற காலங்களில் அவர்களுக்கு ஏதேனும் உண்ட மயக்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வயிறார வேண்டும், பசியார வேண்டும், அவர்கள் நம் நாட்டிற்குள் வந்தால் எந்தவித குறையும் இல்லாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக திரும்பப்படமெல்லாம் தண்ணீர் பந்தல் அமைத்து விட்டோம்.
திரும்பும் இடமெல்லாம் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கிறீர்கள். அந்த தண்ணீர் பந்தலிலே சண்டை சண்டை இல்லாமல் இருக்கிறார்களா, இல்லை சண்டை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்களா?
இல்லை மன்னா, தண்ணீர் பந்தல் அமைத்ததால் சண்டை இல்லாமல் இருக்கிறோம். ஒருவேளை டாஸ்மாக வச்சு விட்டோம்னா அடிச்சுக்குவாங்க.
இல்லை அமைச்சரே, இப்ப தண்ணீர் பந்தலில் சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறதா? நான் வாங்குவேன் முந்தி, நீ வாங்குவேன் முந்தி அடித்துக் கொள்கிறார்களா?
எங்க போனாலும் இருக்கு மன்னா. நான் முன்ன நீ முன்ன, உன்னை நான் கவுக்கிறேன், என்னை நீ கவுக்கிறேன்.
சரி, இருக்கட்டும் அமைச்சரே, அதெல்லாம் போகட்டும். நமது கல்வி சாலைகளிலே சிறியவர்களுக்கு ஆரம்ப கல்விகளும் நடுநிலை பள்ளிகளும் உயர்நிலை பள்ளிகளும் நல்ல ஒரு ஆசிரியர்களை கொண்டு கல்வி கற்க நல்ல ஒரு ஆசிரியர்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்களா?
மன்னவா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது வள்ளுவன் வாக்கு. அந்த வாக்கிற்கு இணங்க தங்களுடைய ஆட்சியில் ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, கல்லூரி கல்வி, ஏன் முதியோர்களுக்கு முதியோர் கல்வி முதற்கொண்டு நமக்கு நாம் அதை ஆட்சி சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் கல்வியிலே சிறந்த நாடாக நாம் தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறையில்லை.
குறை ஒன்றுமில்லை. ஒரு நாட்டின் முதுகெலும்பு போன்றவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள்.
ஆம்,
ஏனென்றால் அவர்களெல்லாம் சேற்றில் கால் வைத்தால் தான்
நாம் சோற்றிலே கை வைக்க முடியும்.
உண்மைதான். ஒரு நாட்டின் அரசாங்க கஜானாவிலே பணம் நிரம்பி வழிகிறது என்றால் அதில் முங்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள். அவர்களுக்கு சேர வேண்டிய ஏர்மாடுகள், விதை பொருட்கள், கலப்பைகள் வேண்டிய நேரத்திலே வேண்டிய பருவத்திலே சென்றடைகிறதா? அதில் ஏதேனும் குறை இருக்கிறதா?
தாங்கள் சொன்னது போலவே மன்னா, நாட்டின் முதுகெலும்பாக அவர்கள் திறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான ஏர்மாடுகள், கலப்பைகள், பூச்சு, உரங்கள் அனைத்துமே இலவசமாக நாம் அரண்மனையில் கொடுத்து வருகிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் ஏற்கனவே வாங்கியிருந்த அனைத்து கடன்களையும் நமது ஆட்சியில் தள்ளுபடியும் செய்து விட்டோம். அதனால் விவசாயிகள் சந்தோஷமாக இருந்தால்தான் மக்கள் பசியாற முடியும் என்பதற்காக அந்த விதத்திலும் குறை வைக்காமல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்படி என்றால் இந்த ஆட்சியிலே குறை என்பதே மக்கள் தெரிவிக்கவில்லை. அப்படித்தானே?
குறையில்லை, ஆனால்
என்ன மந்திரியாரே, ஆனால்
குறை இல்லை மன்னவா.
இல்ல, ஆனால் என்று ஒரு இக்கண்ணா வைக்கிறீர்களே.
இல்லை மன்னா, நம்மள்ட்ட இல்லாத செல்வமா பணமா?
செல்வங்கள் ஏராளமாக நிறைந்து கொண்டிருக்கிறன. தாங்கள் கேட்கக்கூடிய வார்த்தை வாய்வரை வந்துவிட்டது. ஆனால் நான் அறிந்து கொண்டேன் அமைச்சரே, நான் அறிந்து கொண்டேன்.
தங்களுக்கு பிறகு இந்த நாட்டை, தங்களுக்கு நான்கு பிள்ளைகள் இருந்தாலும் இந்த நாட்டை தங்களை போல் யாரு வழிநடத்தி செல்வார்கள் என்று மக்களுக்கு ஐயப்பாடு எழுந்து விட்டது மன்னவா.
இதை பற்றி நானும் தங்களிடம் கலந்து ஆலோசிக்கத்தான் தாங்கள் வரவை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தேன் அமைச்சரே. மந்திரியாரே, எனக்கு நான்கு ஆண் குழந்தைகள்.
ஏனென்றால் ஒரு நாட்டில் ஒரு மன்னனுக்கு ஒரு குழந்தை இருந்தால் அவனுக்கு பின் அவனை முடிசூட்டி விடுவான், அவன் தலைமை பணத்தை ஏற்றுக்கொள்வான். எனக்கோ நான்கு ஆண் குழந்தைகள், ஒரே ஒரு பெண் குழந்தை. இந்த நால்வரிலே சமயோஜிதமாக என் முன்னோர்கள் வகுத்த வழிபடி இந்த ஆட்சியை நடத்த வேண்டும் என்றால் அப்படி வழி நடத்தக்கூடியவர்கள் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆமன்னவா, அதைத்தான் மக்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
ஆமன்னவா,
ஏனென்றால் நான் தெரியாமல் யாருக்காவது முடிசூட்டி விட்டு அதில் ஏதேனும் தவறு ஏற்பட்டு விட்டால்
வாழையடி வாழையாக நமக்கு கெட்ட பேர் தான் உருவாகும்.
இந்த சுந்தரவர்மன் மதி இழந்து விட்டானே என்று நாட்டு மக்கள் அவனை ஏசுவார்கள், பேசுவார்கள் அல்லவா?
ஆமன்னவா, என்ன செய்யலாம்?
அமைச்சரே, அதற்காகத்தான் இந்த நான்கு பேரிலே யார் இந்த நாட்டை காத்துக் கொண்டிருப்பார்கள், நாட்டு மக்களை விழிப்புடன் நல்முறையில வழிநடத்தி செல்வார்கள் என்பதை அறிவதற்காகவே தாங்கள் நல்லதொரு யோசனையை எனக்கு கொடுக்க வேண்டும். தாங்கள் யோசனையை நான் கேட்டதற்கு பிறகுதான் என்ன செய்வது என்பதை நான் பிறகு தெரிவிக்க வேண்டும் அமைச்சரே. ஏனென்றால் இப்பொழுது என் மகன் சுந்தராங்கதன் இருக்கிறான்.
ஆமன்னவா,
சுந்தராங்கதனுக்கு நாட்டை நான் பரிவாரம் முடி சூட்டி விடலாம். அனைத்திலுமே சிறந்தவன், அனைத்திலுமே கற்றுணர்ந்தவன். ஆனால் அந்த மூவருக்குள் சண்டை வந்து விடுமே. ஆகையினாலே அமைச்சரே, இதற்கு தாங்கள் தான் ஒரு யோசனை கூற வேண்டும்.
மன்னவா, சிறந்தவர் யார், அறிவாளி யார், பொறுப்பானவர் யார், நாட்டை எதிர்காலத்தில் வழிநடத்துபவர் யார்? ஏனென்றால் ஆறு அறிவிலே அந்த ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவை பயன்படுத்துபவர் யார்?
உண்மைதான் அமைச்சரே,
இதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். மன்னவா, இப்படி செய்து பார்ப்போமா?
எப்படி?
ஏனென்றால் பணம் இல்லாதவனுக்கு அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள்.
உண்மைதானே,
அப்படி என்றால் மன்னா, இன்றைய காலகட்டத்தில் மனிதனாக வாழ்ந்தாலும் அவனிடம் பணம் இல்லை என்றால் பிணத்திற்கு சமம்.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த பணத்தை சமயோஜித புத்தியோடு எவன் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறானோ அவன்தான் அறிவுள்ளவன் என்று இன்றைய காலகட்டத்தை ஏற்றுக்கொள்வார்கள்.
சபாஷ் அமைச்சரே, சபாஷ். தாங்கள் தெரிவித்த பிரகாரம் நான்கு பேரையுமே அழைத்து விடுவோம்.
ஆமனவா,
நான்கு பேர் கைகளிலும் ஆளுக்கு பத்தாயிரம் வராகன் பொன் கொடுத்து விடுவோம்.
கொடுத்து விடுவோம்.
நாடு நகரங்கள் சுற்றி அலைந்து இந்த பத்தாயிரம் பொன் வராகனை கொண்டு எவன் ஒருவன் அதிக பொருள் ஈட்டி வருகிறானோ அவனை சால சிறந்தவன் என்ற இந்த நாட்டை முடிசூட்டி விடலாமே.
அப்படியே செய்து விடுவோம் அண்ணா, செய்து விடுவோம் அண்ணா.
செய்து விடலாமா? அப்படி என்றால் மந்திரியாரே, தாங்கள் தெரிவித்த பிரகாரம் தாங்கள் யோசனைக்கு மிக்க நன்றி.
மன்னவா,
தாங்கள் உடனடியாக சென்று எனது மைந்தர்களை அழைத்து வாருங்கள்.
இதோ தாங்கள் அழைத்ததாக அழைத்து வருகிறேன் மன்னவா.
சென்று வருகிறேன், சென்று வருகிறேன் அமைச்சரே, சென்று வருகிறேன்.
ஆ.
தவஞானமித்தோரும் தரணியர் புறவலரும் தவஞான மித்தோரும் தரணியர் புறவலரும் அவதான கலைஞர்களும்
அவதான கலைஞர்களும்
அவஞானமித்தோரும் தரணியர் புறவலரும் அவதான கலைஞர்களும் தரணியர் புறவலரும் அவதான கலைஞர்களும் அன்பும் பண்பும் கொண்டு இன்புறவே சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக
சிவநாமம் துதிப்போம் இதமாக.
தினப்பணி புரிவதற்கு மனப்பினி அகழ்வதற்கு தினப்பணி புரிவதற்கு மனப்பினி அகழ்வதற்கு இனப்பணி புரிவதற்கு மனப்பிணி அகல்வதற்கு சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக.
சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக, சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக.
கவலைக்கிடம் கொடாது மகிழ்ச்சி அடைந்திடவும் அவலட்சணம் இல்லாது எழிலா திகழ்ந்திடவும்.
ஆ
எவருக்கு பொதுவான பொன்னுலகே இடமும்
எவர் கருணை என்னாலும் தொல்லுலகில்.
எவருக்கு பொதுவான பொன்னுலகே இடமும் பலருக்கும் பொதுவாக.
ஆ
தாயே கமலவேணி உன்னிலே வார்த்தமாக
ஆ ஆ
அன்பும் பண்பும் அன்பும் பண்பும் கொண்டு இன்புறவே சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக. சிவநாமம் துதிப்போம் சிறப்பாக சிறப்பாக சிறப்பாக. சொல் பொருள் எழுத்து இலக்கணம் யாப்பு எனக்கூடிய பஞ்ச இலக்கணங்களே கற்றுணர்ந்து எண்ணிலும் மேலாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களே, தமிழ் சான்றோர்களே, இந்த நாடக கலையினும் பெரிய ஆலவருஷத்துக்கு நீர் ஊற்றி வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய தயாள சிந்தையுள்ள பெரியவர்களே, என்னை ஈன்ற தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேர்களையுமே வருக வருகவென எங்க நாடக குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த கிராமத்தார்களே, மதுரையின் மண்ணின் மைந்தன் என்ற ஒரு பெருமையால் இந்த கிராமத்தார்களை போற்றுகிறேன், வணங்கு.
பாதம் தொட்டு. காரணம், எங்கே பார்த்தாலும் வள்ளி திருமணம், எங்கே பார்த்தாலும் முத்தாளம்மன், மதுரை வீரன், இந்த நாடகம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தூக்கு தூக்கி எனக்கூடிய மிக அற்புதமான சரித்திரம் கலந்த புராண நாடகத்தை இந்த கிராமத்தார்கள் நிகழ்த்திருக்கிறார்கள் என்றால் உங்கள் அனைவருக்குமே எங்க நாடக குழுவின் சார்பாக முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரபுரியின் அதிசுடா மன்னன் என்றும் திக்கெட்டும் புகழ் பறக்கக்கூடியவர் என் தந்தை சுந்தரவன். அவருக்கு நான்கு மகன்கள் இருந்தாலும் பட்டு நூலிலே முத்து கோர்த்தார் போன்று என் மீது மிக மிக பாசம் என் தந்தை சுந்தராமன். அப்பேற்பட்ட நான் என் நாட்டின் பெருமைகளை இந்த உலகத்திற்கு நான் சொல்லி எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குலோத்துங்க சோழனின் அவைப்புலவரும் என்று கூறலாம், ஆலோசனை மந்திரி என்றும் கூறலாம் என் தந்தை. அவரிடத்திலே நல்லதொரு ஆலோசனைகளை எடுத்து கூறி அந்நிய சிலபாணிகளை இவர் ஈடு செய்யவும் அந்நிய நாடுகளை கவர்ந்து இவர் கைவசம் கொடுத்ததால் மகிழ்ச்சி அடைந்து பெருமகிழ்வு கொண்டு பெரும் மகிழ்வு கொண்டு இந்த சுந்தரபுரி நாட்டை என் தந்தைக்கு அவர் பரிசாக கொடுத்தார். பரிசு பெற்ற பாவலர்களும் நாவலர்களும் திங்கள் தங்கள் முகம் கொண்டு திங்கள் முகம் தூக்கி வெற்றி திலகமிட்டு வீர நடபோட்டு உலக மக்கள் இதயகனியாக என் தந்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீதி, நேர்மை, லட்சியம்தான் என் தந்தையின் கனவு. அப்பேற்பட்ட இந்த நாட்டிலே என் பணி சிறக்க உமையவள் மதுரையிலே தேனாட்சி புரியக்கூடிய அன்னை மீனாட்சியை வணங்கி நாடு நலம் பெற, நலிந்தோர்கள் சுகம் பெற பிறகாவதை கவனி. மதுரமும் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கண் கற்பகவல்லி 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 மதுரமும் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கல் கற்பகவல்லி கற்பகவல்லி கற்பகவல்லி.
மதுரம் பழகிய அழகிய சொல்லி, மதுரம் பழகிய அழகிய சொல்லி, கருணை கடைக்கண் கற்பகவல்லி கற்பகவல்லி கற்பகவல்லி.
இதயம் கவர்ந்தாள் இவள் ஒரு கள்ளி. இதயம்
இதயம் கவர்ந்த இவள் ஒரு கள்ளி,
இதயமோ கவர்ந்தாள் இவள் ஒரு கள்ளி. இன்ப பொய்கையில் மலர்ந்த செவ்வள்ளி.
இன்ப பொய்கையில் மலர்ந்த செவ்வள்ளி,
மதுரமும் பழகிய அழகிய சொல் கருணை கணக்கள்
கருணை கடைக்கண் கற்பகவல்லி கற்பகவல்லி கற்பகவல்லி.
எதையும் மறப்பேன் மயிலை மறப்பேன் இவள் முகம் பார்த்த பின் உன்னை நான் தொழுவேன்.
எதையும் மறப்பேன் மயிலை மறவேன், இவள் முகம் பார்த்த பின் இனி நான் இரவேன்.
இடுப்பும் சதையோ சமைத்தவள் அவளே, இடுப்பும் சதையோ சமைத்தவள் அவளே. சத்தியம் நித்தியம் சக்தி என்பவளே.
சத்தியம் நித்தியம் சக்தி என்பவளே.
மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கள் கற்பகவல்லி. மரகத கிளையில் மலர்பாதை மணி மகிழ் ஓடை மகரந்த ஓடை
மரகத இடையில் மலர் பாவாடை மலை மகள் மேனியோ மகரந்த ஓடை.
மரம் தர எழுவாள்
ஆ, ஆ, ஆ.
வரம் தர எழுவாள் கிழக்கே நீட்டி வரம் தர எழுவாள் கிழக்கே நீட்டி மதுரையில் வாழும் மங்கையர்க்கரசியம்மா
மதுரையில் வாழும் மதுரையில் வாழும் மங்கையர்க்கரசி
மதுரம் பழகிய அழகிய துள்ளி கருணை
கருணை கடைக்கண் கற்பகவள்ளி.
கற்பகவள்ளி கற்பக வள்ளி. எல்லா புகழும் என் குருநாதருக்கே. அனைத்து குருநாதர் ஒவ்வொரு ஆளா பேர சொல்ல முடியாது. எல்லா புகழும் என் குருநாதருக்கே. இசை கலைஞர்கள் இருக்கணும். நடிகன் பாடக்கூடிய பாடலுக்கு முக்கியமாக என் அன்பு சகோதரி விஜயா அவர்களுக்கு நான் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஆமா, நேற்று நாரதர் போட்டு விடிய விடிய நாயா கத்த விட்டு கொண்டுட்டாங்க. இல்ல தூக்கம் இல்லாம ஒண்ணும் இல்லாம அவசரமா நேரம் ஆயிருமே என்னமோன்ட்டு அங்கிருந்து கிளம்பி ஓடி வந்தேன். உண்மைக்கே எப்படி இருக்குமோ, யாரை போட்டு வச்சிருக்காங்களோ அப்படின்னு மனசுக்கு பிடித்த கலைஞர்கள். ஒரு நடிகன் பாடல் பாடி நூறு மதிப்பெண்கள் கிராமத்துல வாங்குறானா ஐம்பது சதவிகிதம் தான் நாங்க, பத்து சதவிகிதம் ஒளிபெருக்கி அறுபது, அந்த நாற்பது மதிப்பெண்கள் போடக்கூடிய இந்த அறிவியல் பிராக்டிக்கல்ல நாற்பது மார்க் தனியா கிடைக்கும்ல, அந்த மாதிரி இந்த இசைக்கலைஞர்கள் தான் எங்க பாட்டை காப்பாற்றணும். இசைக்கலைஞர்களை வணங்குகிறேன்.
நீங்க அப்படி பாடினா தான் நாங்களும் வாசிக்க முடியும்.
வணங்குகிறேன்.
நீங்க ராகத்தை மாண்டு
பாடிட்டார்ல, ஆரம்பிச்சுட்டியா? என்னப்பா இன்ன வரைக்கும் ஒருத்தன் கூட இன்னும் ஆரம்பிக்காம இருக்காங்க. கொஞ்சம் பொறுப்பா சாமி, தப்பு, கொஞ்சம் பொறுங்க. கொஞ்சம் கதை ஒண்ணு கூட அவர் அண்ணன் அன்பா என்ன சொல்றாங்க, பாடுவாங்க, பாடிட்டாங்க, அடுத்து பாடணும். ஆனால் என் அன்பு மனைவி, மனைவி என்பதை காட்டிலும் காதலி என்றுதான் சொல்ல வேண்டும், காதலி என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஓஹோ. ம்.
ஆனால் சரோஜினி என் மீது உயிர் கொண்டவன்.